ஸ்ரீ குருப்பியோ நமக. கண்ணனை யசோதை உரலிலே கட்டி போட்டாள். கோபியர்கள் தங்களுடைய அன்பால் கட்டி போட்டார்கள். ஆனால் பஞ்ச பாண்டவர்களுள் சகாதேவன் எப்படி கண்ணனை கட்டி போட்டான் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். மகாபாரத போர் நடைபெறுவதற்கு முன்னால் கண்ணன் பஞ்ச பாண்டவர்களை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்டான். இறுதியாக சகாதேவனை சந்திக்க வந்தான். இருவரும் அதை பற்றி பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது சகாதேவன், உன்னை கட்டி போட்டால் இந்த போரை தடுக்கலாம் என்றான். என்ன, என்னை நீ கட்டி போடுவாயா? என்னை கட்டி போட உன்னால் முடியுமா என்று கண்ணன் கூறி எல்லா இடங்களிலும் சர்வ லோகம் முழுவதும் அவன் வியாபித்து நின்றான். உடனே அதை பார்த்து சகாதேவன் கலங்கவில்லை. பத்மாசனத்தில் அமர்ந்தான். கண்ணனை தியானித்தான். பக்தி பரவசத்தில் அவன் வாய் ஓம் நமோ விஸ்வரூபாய விஸ்வசிந்தியந்த ஹேதவே விஸ்வேஸ்வராய விஸ்வாய கோவிந்தாய நமோ நமக, நமோ விஜான ரூபாய பரமானந்த ரூபினே கிருஷ்ணாய கோபிநாதாய கோவிந்தாய நமோ நமக என்று மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருந்தது. கண்ணனுடைய வடிவங்கள் அவன் உச்சரிக்க உச்சரிக்க ஒன்றுடன் ஒன்று கலந்து ஒரே வடிவமாக மாறிற்று. சகாதேவனுடைய இதயத்துக்குள் கண்ணன் கட்டுண்டான். சகாதேவா, நீ என்னை வென்று விட்டாய். பக்தியினால் கடவுளை கட்ட முடியும் என்பதை கண்முன் காட்டிவிட்டாய். என்னை அவிழ்த்து விடு என்று கண்ணன் கேட்டுக்கொண்டான். கட்டவிழ்க்க வேண்டுமானால் தனக்கு வரம் கொடுக்க வேண்டும் என்று சகாதேவன் கேட்க, அதற்கு என்ன வரம் என்று கண்ணன் கேட்க, என்ன வரம் கொடுத்தான் என்பதை நாளைய பதிவிலே பார்க்கலாம். ஓம் கிருஷ்ணாய நமக.